நல்லூர் ஒன்றியம் வேப்பூர் கூட்ரோடு கடலூர் நாடாளுமன்ற காங்கிரஸ் வேட்பாளர் டாக்டர் MK விஷ்ணுபிரசாத்தை ஆதரித்து கடலூர் மேற்கு மாவட்ட செயலாளர், தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறை அமைச்சர் மாண்புமிகு சி.வே. கணேசன் தலைமையில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் எழுச்சி தமிழர் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினர் முனைவர் தொல் திருமாவளவன் கை சின்னத்தில் வாக்கு சேகரித்தார். நிகழ்ச்சியில் கடலூர் மேற்கு மாவட்ட விளையாட்டு அணி செயலாளரும் வெங்கடேஸ்வரா கல்வி நிறுவனர் சி.வே.க. வெங்கடேஷ், கடலூர் மேற்கு விசிக மாவட்ட செயலாளர் வீர திராவிடமணி உள்ளிட்ட கூட்டணி கட்சி நிர்வாகிகள், தொண்டர்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
அந்த அளவுக்கு கட்சிக்கு விசுவாசங்கிறதை தாண்டி ஆளுமை உள்ளவர், ஆற்றல் உள்ளவர். அவர் வந்து கட்டாயமாக விஷ்ணு பிரசாத் அவர்களை வெற்றி பெற வைப்பார். ஆனால் எனக்கு ஒரு ஆசை, அவர் செய்த வேலையால் வெற்றி பெற்றார் என்பதை விட விடுதலை சிறுத்தைகள் செய்த வேலையால் வெற்றி பெற்றார். செய்வீர்களா? வெற்றி பெற வைப்பீர்களா? நாடாளுமன்றத்திற்கு அனுப்புவீர்களா? கை சின்னத்தில் வாக்களிப்பீர்களா? நன்றி, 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 வணக்கம். நமது சின்னம்.